வணக்கம், நான் அருண்குமார், செகண்ட் சிஎஸ். இன்றைய செய்திகள். இந்திய மசாலா பொருட்கள் மீது அமெரிக்கா நடவடிக்கை. இந்தியாவின் மசாலா பொருட்கள் மீது எழுந்துள்ள குற்றச்சாட்டை அடுத்து அவை குறித்து தகவல்களை அமெரிக்க உணவு பாதுகாப்பு மையம் சேகரித்து வருவதாக அதன் செய்தியாளர்கள் தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். எவரெஸ்ட் மற்றும் HDH masala பொருட்கள், எம் பொருட்கள் ஐரோப்பா, ஆசியா மற்றும் வட அமெரிக்கா நாடுகளில் விற்கப்பட்டு வருகின்றன. சமீப காலங்களில் இந்நிறுவனங்கள் அமெரிக்க உணவு பாதுகாப்பின் சில மசாலா பொருட்களால் காச புற்றுநோய் உண்டாகும் பூச்சிக்கொல்லிகளின் பாதுகாக்க அதிக அளவில் இருப்பதாக ஹாங்காங் மற்றும் சிங்கப்பூர் நாடுகளில் இந்த மசாலா பொருட்கள் தடை விதித்தது. இந்நிலையில் தடை விதிக்கப்பட்டுள்ள இந்திய நிறுவனங்களின் சில மசாலா பொருட்கள் பற்றிய அந்நாடுகளின் அறிக்கையை மற்றும் அப்பொருட்களின் தற்போதைய நிலையில் குறித்து கூடுதல் தகவலை சேகரித்து வருமையாக மையமாக தெரிவித்துள்ளது. இதற்கிடையே மசாலா பொருட்கள் தரத்தை ஆய்வு செய்யுமாறு இந்திய உணவுப் பொருள் பாதுகாப்பு மற்றும் தர நிர்ணய ஆணையத்துக்கு மத்திய அரசு உத்தரவிட்டுள்ளது. கடந்த 2019ஆம் ஆண்டில் MD என்ற தயாரிப்பின் சில MDH பொருள்களின் பாதிப்பை ஏற்படுத்த பாக்டீரியாக்கள் இருப்பதாக கூறிய அமெரிக்கா தடை விதித்திருந்தது குறிப்பிட்டதாகும். நன்றி.